Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் வந்து நாச்சியார்ஸில் ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ என்ன Good news அப்படின்றத நான் வீடியோக்குள்ள உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எடுங்கக்கா. ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணி இன்றைக்கி எடுத்திருக்க டாப்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ தான் அந்த அக்காவும் பார்க்க போகிறாங்க என் டாப்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு அவங்களாம் ஒவ்வொன்றா சொல்லட்டும். நான் டாப்ஸ் எப்படி செலக்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். ஸோ எதுக்காக நான் டாப்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலேஜில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ண போகிறேங்க. ஸோ நான் ஜாயின் பண்ணுற காலேஜில் வந்து டாப்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து பி ஸ்கூல். ஸோ எம்பிஏ பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பி ஸ்கூலுங்க இது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலிசமாக இருக்கணும். ஸோ சாரியும் நம்ம வியர் பண்ணிக்கலாம், டாப்ஸும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். எது கம்ஃபர்டபுளோ நம்ம அது வியர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால நான் வந்து டாப்ஸ் எனக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னால நான் டாப்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாமே தௌசண்ட் ரேஞ்சஸ்லங்க. நைன் நைன் நைன், அப்புறம் eight hundred ranges, nine hundred ranges, அந்த ரேஞ்சஸில் தான். இது ஆயிரத்தி ஐம்பது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுவும் நைன் நைன் நைன். இதுதான் எயிட் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். இது எயிட் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். இந்த எயிட் தேர்ட்டி ஃபைவ். ஸோ வாங்க ஒவ்வொரு ஓப்பன் பண்ணி டாப்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸ்டஃப் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அஜியோ அதுக்கப்புறம் ட்ரெண்ட்ஸ்லலாம் பார்க்கும்போது எல்லாம் டூ தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்குங்க. நம்ம நாச்சியார்ஸில் ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பு இது வந்து இதுக்கு கோல்டன் பேண்ட்டு கோல்டன் ஷாலோட மேட்சப் பண்ணி போடலான் இருக்கேன். ஸோ இது வந்து க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு டாப்பு. ரொம்ப கச்சமுச்சான்லாம் டிசைன் இருக்காதுங்க. நீட்டாக ப்ரொஃபஷனல் லுக்காக இருக்குமா, நீட்டாக இருக்கும். இது நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறனால நான் வந்து நல்லா பெரிய சைஸே எடுத்திருக்கேன். ஸோ வேணா நான் கொஞ்சம் பிடிச்சி தச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டாப். செகண்ட் டாப் வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் ப்ளூவில் வந்து டிசைன் வருது. ஸோ ப்ளூ ஷால் இப்போ நான் போட்டுக்கிறதே ப்ளூ ஷால் தாங்க. அந்த ப்ளூ ஷாலோட மேட்சப் பண்ணி இந்த சாரீ இந்த டாப்ஸை வந்து நம்ம போட்டுக்கலாம். ப்ளூ பேண்ட் ப்ளூ ஷாலோட மேட்சப் பண்ணி இந்த டாப்பை போட்டுக்கலாம். ஸோ இது வந்து அந்த மாதிரி சிம்பிளான ஒரு நெக் டிசைனில் எல்லாமே த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டுங்க. ஸோ நீட்டான ஒரு லுக்கில் இருக்கணும் அப்படின்றனால எல்லாமே நான் three by fourth with umbrella கட்டிங்கில் தான் எடுத்திருக்கேன். காட்டுங்கக்கா அடுத்து. ஸோ அடுத்த டாப் இது வந்து ஒரு ஒயிட் பேக்ரவுண்ட் தான். நவாப்பழ கலரில் இந்த டிசைன் வருது. ஸோ இதில் அந்த மாதிரி நவாப்ப க நவாப்பழ கலரில் வந்து பேண்ட் ஷால் போட்டுக்கலாம். என் பேக் கலருக்கு மேட்ச் ஆகும். இந்த கலருக்கு பேண்ட் ஷால் போட்டுக்கலாம். எனக்கா செமையாக மேட்ச் ஆகும். ஓகேக்கா. ஸோ இந்த கலரில் பேண்ட் ஷால் போட்டோன்னா இந்த ச இந்த டாப்ஸ் செமையாக இருக்கும். ஸோ இதை நான் எடுத்திருக்க தேர்ட் டாப். ஸோ அடுத்து நான் எடுத்திருக்க ஃபோர்த் டாப் இதுதாங்க. ஃபுல் பிங்க்கு. இதுக்கு ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷால் போட்டு மேட்சப் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ இதுவும் ட்ரிபிள் நைன். ஸோ இது வந்து ப்ரொமோஷன் கிடையாதுங்க, என் சொந்த காசில் எடுத்திருக்கேங்க. ஸோ ஃபுல் த்ரீ பை ஃபோர்த்தில் வந்து இந்த டாப் வருது. ஸோ அடுத்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கட் பண்ணால் ஆலியா ஆலியா கட். ஸோ இந்த டாப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் பேண்ட் ஷால் போட்டுக்கலாம், ஒயிட் பேண்ட் ஷால் போட்டுக்கலாம்.
கோல்டன் பேண்ட் ஷாலும் போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே என்கிட்ட இருக்குது. மேட்சப் பண்ணி இந்த சாரி இந்த டாப்பை வந்து நான் வியர் பண்ணிக்குவேன். ஸோ இந்த அஞ்சு டாப்ஸ் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து எம் சைஸ் இருக்குது, எஸ் சைஸ் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ஸோ நான் வந்து பிளஸ் சைஸ் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பேன் அப்படின்றனால. ஸோ இன்னுமே இதுக்கு நல்லா எனக்கு பெருசாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து எனக்கு சூட் ஆகிற மாதிரி நான் லைட்டாக வந்து பிடிச்சி நான் வந்து இந்த டாப்ஸை வியர் பண்ணிக்குவேன். கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு இடத்துல ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றனால நான் ஃப்ரீயாகவே எடுத்திருக்கேங்க. இன்னும் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. பட் இன்றைக்கி வந்து என் பட்ஜெட்டில் வந்து இந்த அஞ்சு டாப் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த க்ரீன் செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் எடுத்த இந்த அஞ்சு டாப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு Good news சொல்லியிருக்கேன். ஸோ நான் வந்து ஜாப் சேர போகிறேன் அப்படின்றனால இந்த டாப்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பி ஸ்கூல் அப்படின்றனால நான் டாப்ஸ் வியர் பண்ணிட்டே போகலாம் அப்படின்றனால டாப்ஸ் எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோஸ் மறக்காமல் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஸோ இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்க்கா.